நடுவண் அரசால் நடைமுறைப்படுத்தப்பட்டுள்ள புதிய ஜிஎஸ்டியால் நூற்று நாற்பது கோடி பேரும் பயன்பெறவுள்ளதாக கூறியுள்ள நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், ஜிஎஸ்டி குறைக்கப்பட்டுள்ளதால் மக்கள் மீதான வரி சுமையும் குறைந்துள்ளதாகவும் இது ஒவ்வொரு குடிமகனுக்கும் கிடைத்த மிகப்பெரிய வெற்றி எனவும் தெரிவித்துள்ளார்.
ஜிஎஸ்டியை பத்தி நிறைய விஷயம் பேசிட்டாங்க எல்லாரும். நான் சொல்றதுக்கு ரொம்ப குறைச்சலா தான் இருக்கு. ஆனா எடுத்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் சில இருக்கிறதுனால நான் உங்க முன்ன ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லிட்டு, இந்த ஜிஎஸ்டி ரிஃபார்ம் தமிழ்நாட்டுக்கு முக்கியமா எந்தெந்த விதத்துல பாதிப்பு, அதாவது நல்ல பாதிப்பு ஏற்படுத்தும் அப்படிங்கிறத விளக்க விரும்புறேன். காலையில எழுந்து முதல்ல நம்ம யூஸ் பண்ணக்கூடிய பொருள்ல இருந்து இரவு படுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளுக்கு தேவைப்படுற பொருள் வரை ஏழை, நடுத்தர வர்க்கம், நல்ல பணம் இருக்கிறவங்க எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய எந்த விதமான பொருளா இருந்தாலும் ஜிஎஸ்டியின் தாக்கம் இருக்கும். அது உங்க எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஆனா அது இருபத்தெட்டா இருக்குமா பதினெட்டா இருக்குமான்ற காலம் போய் இன்னைக்கு அஞ்சோ இல்ல பதினெட்டு, கோ பேக் டு that, அஞ்சோ பன்னெண்டோ பதினெட்டோ இந்த ரெண்டு ரேட்டுக்குள்ளவே எல்லா ஐட்டம்ஸும் வந்துடுறது அப்படிங்கறதா முக்கியமான அம்சம். சோ பதினெட்டுல இருந்து அஞ்சுக்கு வந்தா எவ்வளவு குறைச்சிருக்கோம் பாருங்க ரேட்டு. பன்னெண்டுல இருந்து அஞ்சுக்கு வந்ததே குறைச்சல்னா பதினெட்டுல இருந்து அஞ்சுக்கு வந்ததும் எப்பேற்பட்ட குறைச்சல்ன்றதை யோசிச்சுக்கணும். அதான் வருமானத்தை வரிய எப்ப பாரு வரியை விதிக்கிறாங்க, நம்ம மேல ஒரு பேர்டன் தான் போடுறாங்க கவர்மெண்ட்ன்றது போய் இன்னைக்கு மோடி ஐயா கைடன்ஸ்ல பதினெட்டுல இருந்து அஞ்சு வரைக்கும் எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுல இருந்து அஞ்சுக்கு எடுத்துட்டு வந்திருக்கோம், பன்னெண்டுல இருந்து சூன்யத்து கூட சில ஐட்டம்ஸ் போயிருக்குன்றத நம்ம கவனிக்கணும். இதனால இந்த ஒன் ஃபார்ட்டி குரோர் பீப்புளுக்கு கூட பலவிதமான ஐட்டம்கள் மூலமாக ரேட்டு குறைக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளவு குறைக்கப்படும், ஒரு பர்சன்ட் இல்ல அரை பர்சன்ட் இல்லைங்க, கிட்டத்தட்ட பத்து, கிட்டத்தட்ட பதிமூணு பர்சன்ட் வரைக்கும் குறைச்சிருக்கோம்.